ஏண்டா தமிழ்நாட்டில் இருக்கிற நீங்களாதான் வந்து எங்க மோடிஜியை வந்து தேர்ந்தெடுத்தீங்க.
ஏண்டி எச்சிக்கல நாய?
தமிழ்நாட்டை தவிர மத்த எல்லா மாநிலத்தில் இருக்கிறவங்க தாண்டா எங்க பாரத பிரதமரை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
அதை அப்படி ஓரமா வச்சுட்டு ரெண்டு பேரும் விளக்கு புடிச்சுக்கிட்டு இருங்க. அவன் பின்பக்கமா தூக்கிட்டு போயிட்டாண்டி.
ஏய், கட்டத்துல அடிச்சு இல்லாம கத்திய கொடுத்து ஆள் அனுப்பிச்சு விட்டுக்காண்டா, ஓடுங்கடா.
பார்த்தாலே விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
அத்தே, கண்ணுல பட்டுருந்தா என்ன ஆயிருப்பேன்? தாரா இருப்போமே.
நீங்கெல்லாம் வந்து எங்க பாரத பிரதமரை வந்து கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. தரங்கட்ட நாய்களா கிடையாது, தரங்கட்ட நாய்களா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இன்று ஊழல் மிகுந்த ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. தெல்ல தெளிவாக தெரிகிறது.
வாயமுறா குரங்கு.
எங்கேயாச்சும் நடக்குமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆட்சி வேண்டுமா வேண்டாம் சிந்தித்து பாருங்கள்.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
ஸ்ரீராம், நான் தான் பேசுறேன். எலெக்ஷன் வருது, ஓட்டு போடணும். எங்க மோடிஜிக்கு என்னது rahul காந்திக்கு தான் போட போறீங்களா?
ஓட்டு எவனுக்காவது மாத்தி போட்டீங்க சூசைட் பண்ணிப்பேன்.
ஐயோ ஆமா, rahul காந்தி வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இந்த வறுமை கோட்டுல இருக்கிறவ எல்லாரையும் கண்டுபிடிச்சு 1 லட்சம் ரூபா கொடுத்து அவ எல்லாரையும் கை தூக்கி விட போறேன், அதுக்கு திட்டம் கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நானும் பார்த்தேன். அப்படி பார்த்தா கூட நீங்க எங்க மோடிஜிக்குன்னு ஓட்டு போடணும்.
ஓட்டு பெட்டியில போய் குப்புறப்படுத்திட்டு வரக்கூடாது, குத்து குத்துன்னு குத்தணும்.
ஆமா, இது குத்துனா ரத்தம் வருமா?
என்ன குடம் குடமா கொட்டுமுடா, குத்தி பாடுறா என் கொடுக்கு.
ஏன்னா எங்க மோடிஜி வறுமையை உருவாக்கினதுனால தானே rahul காந்தி வந்து அதை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியறது. அப்படி பார்த்தா கூட நீங்க ஜிக்கு தானே ஓட்டு போடணும். என்ன நான் சொல்றது? என்னது இந்தியா கூட்டணிக்கு தான் போடுவேலா?
என்ன கேவி கேவி அழுகுறான்?
வடநாட்டுல கூட நல்லா இருப்பான். இங்க ஒரு தாயத்து கட்டிப்பான், இங்க ஒரு தாயத்து கட்டிப்பான். நீங்க பார்த்துருப்பீங்க, இருப்பான், ஒரு இதுவா இருப்பான், படிச்சிருப்பான். நம்மாலு படிச்சவன் ஒரு தாயத்து கட்டின்னு காலேஜ் பக்கம் போயிட்டான்னு வச்சுக்கோ, செத்தான் அவன். என்ன சொல்லுவான் தெரியுமா? மச்சான் என்னடா இது உங்க தாயத்து கையில எல்லாம் மோந்துச்சு அசிங்கம் ஆகுறாத அப்படின்ட்டுவான். அவனு வடநாடு சைடில் பாரு, இங்கெல்லாம் ஒரு பேட்ச் போட்டுப்பான், ஒரு ஆஞ்சநேயரை போட்டு இருக்குதா இல்லையா? அப்போ வளர்ச்சி வந்து நம்ம கிட்ட தான் இருக்குது.
சொன்ன என் மனசுலயே அதான், என் மாமா மனசுலயே அதான்.
சிவன் எங்க இருக்கிறாரு? ராக்கெட் ஒரு இடத்துல இருக்கிறாரு. எங்க இருக்கிறாரு? அப்துல் கலாம் நம்ம கிட்ட இருக்கு. அவர் தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுதாங்க இன்னைக்கெல்லாம் ஜனாதிபதி ஆகி ஒரு விஞ்ஞானி ஆகிறாரு.
மக்கள்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாளா? நாடு நல்லா ஆயிடுமா? Hello hello hello.
அப்ப நம்ம ஜி
ரெண்டாவது அவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த ஜிஎஸ்டி குறைகள் பத்தி பேசுகிறார்கள், அப்புறம் குடியுரிமை சட்டத்தை பத்தி பேசுறாங்க. நான் அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறேன், நீங்க வேணா இன்னொரு 10 நாள் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு சப்ஜெக்ட், எந்த ஒரு பிரச்சனையை பத்தி நீங்க பேச வேண்டும் என்று சொன்னால் நான் சவால் விடுறேன் உங்களுக்கு.
வெங்காயம்
வாங்க, 10 நாள் டைம் எடுத்துக்கோங்க. ரெண்டு பேரும் ஒரு தொலைக்காட்சியிலே சந்தித்து பேசுவோம்.
தோல்ல துண்டை போட்டு எப்பப்பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம்.
அப்போ சாவு என் கையில தான்.
உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம்.
சரிடா மாட்டுப்பலா, நல்லா சிரி, இதான் உன் கடைசி சிரிப்பு.
உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது.
கடந்த காலங்களில் நம்ம பார்த்திருக்கிறோம், இந்த நீட்டு தேர்வுனால தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் நம்ம குறைஞ்சது ஒரு 10 பிள்ளைங்க 15 பிள்ளைங்களை நம்ம இழக்கிறோம்.
உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
இன்று பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. தமிழ்நாட்டின் நலன் கருதி நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம்.
இதை பிடிங்க.
என்னப்பா சொல்ற, விளையாடாத.
அடிங்க.
50 இடங்களை பிடித்த மாணவர்களை தொடர்பு கொண்டு ஒரு ஆய்வு நடத்தினார்கள். எங்களுக்கெல்லாம் அதை பார்த்த உடனே மிகுந்த ஒரு மன வேதனையில நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா அத்தனை பேரும் நகர்ப்புறத்தை சார்ந்தவர்கள், சிறப்பு பயிற்சி பெற்ற மாணவர்கள். 39 மாணவர்களும் வசதியான மாணவர்கள், ஒருத்தர் கூட ஏழை மாணவர் கிடையாது.
உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
பயிற்சி அடிப்படையிலே ஒரு தேர்வு தவிர அறிவு சார்ந்த ஒரு தேர்வு கிடையாது. அதுல மீதி இருக்கிற 10 பேர்ல 5 பேர் வந்து ஆந்திர பாடத்திட்டம், 3 பேர் வந்து மராத்தி பாடத்திட்டம், 2 பேர் வந்து மேற்கு வங்க பாடத்திட்டம். அதுல ஒருத்தர் கூட தமிழ்நாடு பாடத்திட்டத்துல அந்த இடத்தை பிடிக்கல.
உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
நல்லா நாக்கை புடுங்கிக்கிட்டு எல்லாம் நடக்காது. ஏன் அப்படின்னாக்கா அதுக்கெல்லாம் கொஞ்சம் மானம், ரோசம், வெக்கம், சூடு, சொரணை, அப்புறம் ஃபுட்டு சாப்பிட்ணும், ஃபுட்டில் கொஞ்சம் சால்ட்டை கொஞ்சம் தூவி விட்டு சாப்பிட்ணும். அதனால அவங்ககிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது தான்.
கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரான தேர்வு இது, ஏழை மாணவர்களுக்கு எதிரான தேர்வு இது. இப்படி இருக்கிற ஒரு முரண்பாடான தேர்வு நிச்சயமா நமக்கு தேவை கிடையாது.
எல்லா மக்களுமே நீட்டை ஏத்துக்கிறாங்க. நீட்டு என்பது எங்களுடைய கொள்கை முழக்கம். ஆனால் நீட்டை வந்து எந்த காரணத்திற்கும் அதை எடுக்க மாட்டோம்.
என்னப்பா என்ன பண்ற?
இங்க எல்லாமே பர்மிஷன் வாங்கி ப்ரொசீஜர் படி சட்டப்படி தான் நடக்குது சார்.
சட்டத்தை பத்தி எங்ககிட்டயே பேசுறியா? எங்களுக்கு சட்டத்தை மதிக்கவும் தெரியும், எங்களை மிதிச்சா தூக்கி போட்டி தெரியும்.
எளிய குடும்பத்தில் பிறந்து மூன்று முறை மாநில முதலமைச்சர், குஜராத் மாநில முதலமைச்சர், 2 முறை பாரத பிரதமர். உங்களுக்கும் அவருக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது.
அடி உங்க கரிமுட்டை ராஸ்கல் நில்றா.
நாடு முழுவதும் பாஜக ஜெயிச்ச 2014 2019 தேர்தலிலேயே பாஜகவை ஓரங்கட்டின தமிழ்நாட்டு மக்கள். நாடு முழுக்க நீங்க தோக்கிறது உறுதியா இருக்கிற இந்த தேர்தல்ல உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? நீங்க தான் எப்போ மக்களை ஏமாத்துவீங்கன்னு பார்த்தா இப்போ உங்களையே தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்கும்னு யாரை ஏமாத்துறாங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இதுல யாரு ஜோக்கர்? இவரா? இதுல யார் அதிகமா பொய் சொல்றாளு? கரெக்டா எடுத்துட்டீங்களே. இதுல யாருங்க பாக்குறதுக்கு புறம்போக்கு மாதிரி? ஓ இவரா? இதுல யார் எச்சக்கலை? கரெக்டா சூஸ் பண்றாங்களே. நீங்க தெரியல, நீங்களும் இவர் தானா? ஓகே. இதுல யாருக்கு நீங்க ஓட்டு போட மாட்டீங்க? இவருக்கு ஓட்டு போட மாட்டீங்களா? இதுல யாரு கோயம்புத்தூருக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? இவரா?
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
I wouldn't have said anything. There's an old adage in Tamil. நல்லது சொல்றதுக்கு இல்லைன்னா சொல்லாமே இருக்கிறது நல்லது. நான் குவைட்டா இருக்கேன்.
ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி விட்டா நீ என்ன?
என்னது இது? இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா, ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது. தனியா வர்றதுக்கு பயமாத்தாப்பா இருக்கு. கிழவி சின்ன பிள்ளையிலே சொல்லியிருக்கா, ஒத்தடி பாயில வந்தாலும் பயப்படக்கூடாதா, இது ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு.
வர்ற 2024 எலெக்ஷன்ல மக்கள் எல்லாரும் எனக்கே ஓட்டு போடணும், அதுக்கு ஒரு வழியை சொல்லுங்க.
இது கேள்வி.
நல்ல கல்வியை குடுத்தியா?
இல்லைங்க, நானே ஒரு தற்கொலைங்க.
இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு
இல்லைங்க, அதானிக்கு கான்ட்ராக்ட் தாங்க கொடுத்தேன்.
விவசாயிகளுக்கு ஏதாச்சும் நல்லது?
இல்லைங்களே.
விலைவாசியாவது குறைச்சியா?
இல்லையே.
மணிப்பூர் கலவரத்துக்கு ஆக்ஷன் எடுத்தியா?
அதெல்லாம் இல்லைங்க.
இந்த பிரஸ் மீட் குடுக்கற பழக்கம் அப்புறம் என்ன மயிருக்குடா மக்கள் உனக்கு ஓட்டு போடணும்?
பிரஸ் அலர்ஜிங்க.
எந்தரா எந்த
modi ஒரு ஜோக்கரு, நாட்டுக்கே டேஞ்சரு.
பாரதிய ஜனதா கட்சி அது பாலியல் ஜல்சா கட்சி.
நிதியமைச்சர் நிம்மி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது கம்மி.
வந்துருச்சு எலெக்ஷனு, பாஜகக்கு எவிக்ஷனு.
rahul கிங், பாஜகவுக்கு சங்கு.
பாஜக கதை காலி, மக்கள் எல்லாருக்கும் ஜாலி.
இந்தியா கூட்டணிக்கு கட் அவுட், bjp க்கு கெட் அவுட்.
பாஜகவுக்கு படையலு, இந்தியாவுக்கு விடியலு.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பார்த்து ஓட்டு போடுங்க, தயவுசெய்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க. அண்ட் ஓட்டு போடுறது முக்கியம். எப்பயுமே வாங்க, நம்ம ஊர்ல ஒரு பிரச்சனை, நம்ம காலேஜில் ஒரு பிரச்சனை, நம்ம நண்பனுக்கு ஒரு பிரச்சனை, இல்ல நம்ம ஸ்டேட்டுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க கூட சேருங்க. நம்ம ஜாதிக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு மதத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்றவங்க கூட சேராதீங்க. அவன் சொல்றவன் அத்தனை பேரும் நம்மளை தூண்டி விட்டுட்டு அவன் வீட்டுல பாதுகாப்போட போலீஸ்ல உட்காந்துருப்பான், நம்ம தான் மாட்டிப்பான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. வாக்காளர் பெருமக்களே, ஜாகிரதை. I love you all, I love you all.
Start பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.